வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் கலவை நிலையில் வருகின்றன. அமெரிக்காவில் நடந்து வரும் ஐநா பொதுச்சபை அமர்வின் எண்பதாவது அமர்வுக்கான தனது பிரசன்னம் உட்பட்ட அமெரிக்க அரங்க காட்சிகளை முடித்த பின்னர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake தனது ஜப்பானுக்கான அதிகாரப்பூர்வ பயணத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றார். அவர் டோக்கியோவில் நிற்க உள்ளூரில் மன்னாரில் காற்றாலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அறவழியில் போராடிய தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா காவல்துறை கடுமையான தாக்குதல்களை நடத்தியது, பலரை காயப்படுத்தியது என்ற புதிய அவல செய்திகள் வெளிவந்துள்ளன. மன்னாரில் காற்றாலை மின் திட்டம் உட்பட்ட அந்த பிரதேசத்தின் மீதான கனிம வள மற்றும் இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் நேற்றிரவு மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலை மின் செயற்திட்ட நிர்மாணத்திற்கான பொருட்களை கனரக வாகனங்கள் அந்த பகுதிக்கு நகர்த்த முயன்ற போது மக்களின் எதிர்ப்பு நிலை வெளிப்பட்டது. ஆனால் அவ்வாறாக எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் மீதே அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்ட பின்னணியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றதான செய்திகள் வந்துள்ளன. இந்த சம்பவங்களில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பலர் காயமடைந்துள்ளனர். தமது சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்ற ஆட்சி மக்களின் விருப்பத்திற்கு எதிராக மன்னார் போன்ற பகுதிகளில் காற்றாலை மின்திட்டம் உட்பட்ட எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என முன்னர் தேர்தல் கால பரப்புரைகளில் முழங்கிய அதே தேசிய மக்கள் சக்தி மேற்பார்த்த அனுரவின் அரசாங்கம் தான் தற்போது அதில் ஒரு ஜூவடிவ திருப்பத்தை எடுத்ததான விமர்சனங்களுக்கு உள்ளாகின்றது. இதன் அடிப்படையில் தான் மன்னார் காற்றாலை மின் திட்டத்தை தொடர்வதற்கு anura kumara dissanayake கடந்த இருபத்தி நான்காம் தேதி பச்சை கொடி காட்டியதான செய்திகள் வந்த நிலையில் நேற்று இரவோடு இரவாக அந்த பகுதிக்கு காற்றாலை நிர்மாண திட்டத்திற்குரிய உபகரணங்களுடன் கனரக வாகனங்கள் உள்நுழைந்த போது மக்களின் அறவழி எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. நள்ளிரவு வேளையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி கனரக வாகனங்கள் திட்டமிட்டபடி தமது பயணத்தை தொடர்ந்ததாகவும் செய்திகள் வருகின்றன. மன்னாரின் திட்டத்திற்கு பச்சை கொடி காட்டிய anura kumara தற்போது ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நிற்கின்றார். ஜப்பானிய பிரதமருடனான சந்திப்பு மற்றும் ஜப்பானிய முதலீட்டாளர்களை இலங்கைக்கு இழுப்பதற்குரிய வகையில் அவர் சந்திப்புகளை நடத்தி வருவதால் ஜப்பான் இலங்கையில் ஆர்வப்படும் கனிம வளங்களை வழங்கும் வகையில் மேலும் சில சர்ச்சைக்குரிய திட்டங்கள் வெளிவரக்கூடும் என்ற கிளேசங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஜப்பானில் நிற்கும் அனுர மறக்காமல் அமெரிக்கா போலவே அங்கும் இலங்கை டயஸ்போரா முன்னிலையில் உரையாற்ற உள்ளார். இந்த உரையிலும் சில விடயங்கள் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் உள்ள இலங்கை டயஸ்போரா சமூகத்தை சந்தித்து அவர்கள் முன்னர் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் எனப்படும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக இன்னமும் இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இருவர் கைது செய்யப்படுவார்கள், அதிரடியாக தூக்கப்படுவார்கள் என்ற ஒரு பரபரப்பான செய்தியை வெளியிட்டுள்ளமை முக்கியமான அவதானிப்பையும் உற்றுநோக்கலையும் உருவாக்கியுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ள உண்மையை வெளியே கொண்டு வருவதற்காக புதிய விசாரணைகள் நடத்தப்படும் என குறிப்பிட்ட அனுர, இந்த விசாரணைகளின் போதுதான் அதிரடியாக இரண்டு உயர் இராணுவ அதிகாரிகள், அதாவது முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு செய்தியையும் வெளியிடுகின்றார். ஆனால் இவ்வாறாக கைது செய்யப்பட உள்ள அதிகாரிகள் யார் என்பது குறித்து, இல்லை என்றால் அவர்களின் பெயர் விவரங்கள் இதனையுமே அனுரகுமார தனது அமெரிக்க உரையில் வெளிப்படுத்தவில்லை. எனினும் வன்னிக்களத்தில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காக்கப்பட்டவரும் கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சியில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவருமான ஜெனரல் கமல் குணரட்னா அதிரடியாக தூக்கப்படக்கூடும் என்ற ஊகங்களும் குறுகுறுப்புகளும் தற்போது எழுகின்றன. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் ராஜபக்சேக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது இந்த உயர் படைய முகங்கள் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்டதால் இந்த தாக்குதல் தொடர்பான முறையான விசாரணைகளுக்கு அவ இவர்கள் இருவரும் தடையாக இருந்ததாகவும், தாக்குதல் தொடர்பான சில ஆதாரங்களை இவர்கள் அளித்ததாகவும் மறைத்ததாகவும், உண்மையான விசாரணைகளை இவர்கள் திசை திருப்பியதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா அமெரிக்காவில் வைத்து தெரிவித்த விடயம் அமெரிக்க அதிகாரிகளுக்கு உரிய ஒரு செய்தியாக மாறியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறான பரபரப்புகளுடன் ஐநா பொதுச்சபை அரங்கத்தை விட்டு அகன்று கொண்டாலும் உள்ளூர் அரசியல் பரப்பில் அவர் ஏன் ஐநா பொதுச்சபை அரங்கில் ஆங்கிலத்தில் உரையாற்றாமல் சிங்களத்தில் உரையாற்றி கொண்டார், ஏகேடிஆருக்கு அதாவது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆங்கிலம் தெரியாதா என சமூக வலைத்தளங்களில் அலைப்பறைகளுக்குரிய வாத பிராதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. அனுர மீதான விமர்சகர்கள் ரணில், மஹிந்த போன்றவர்களின் ஆங்கில உரைகளை போட்டு காட்டி அனுரவை எள்ளல் செய்ய தலைப்பட்டாலும் அனுரவின் ஆதரவாளர்களும் திருப்பி தாக்குகின்றார்கள். அந்த வகையில் ரஷ்யா, ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நாடுகளின் தலைவர்கள் என பொது அரங்குகளில் ஆங்கிலத்திலா உரையாற்றிக் கொள்கிறார்கள் என அவர்கள் திருப்பி தாக்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் இவ்வாறான அலப்பறையான வாத பிரதிவாதங்கள் வெறும் அவகலத்துக்கு மட்டுமே உதவுமே தவிர முறையான அடைவுகளுக்கு உதவாது என்பது இன்னொரு கசப்பான யதார்த்தமாக இருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் எதிர்கட்சிகளை பொறுத்தவரை அந்த கட்சிகள் தற்போது அனுரகுமார திசாநாயக்காவை கையாள்வதில் சவால்களை எதிர்நோக்குவது தெரிகின்றது. சிங்கள தரப்பின் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, தமிழர்களின் அரசியல் அரங்கிலும் இந்த சவால் நிலை இருப்பது தெரிகிறது. இதற்கு அப்பால் தமிழர்களின் அரசியல் பரப்பில் வளமையான குடுமிப்பிடிகளும் தொடரத்தான் செய்கின்றன. இந்த குடுமிப்பிடிகள் நேற்று வடக்கில் மற்றும் புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் சமூக பரப்பில் நினைவு கூறப்பட்ட தியாகி திலீபனின் செப்டம்பர் இருபத்தி ஆறு நினைவேந்தலிலும் சற்று எட்டி பார்க்கத்தான் செய்தது. குறிப்பாக வடக்கில் எட்டி பார்க்க செய்தது. தியாகி திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தூக்குக்காவடிகள் எடுக்கப்பட்டது போன்ற அதி உயர் உணர்வு நிலை இருந்தாலும் இந்த நிகழ்வில் அரசியல் செய்யும் கட்சிகள் குறித்த சலசலப்புகளும் அதற்குரிய எதிர் சலசலப்புகளும் வரத்தான் செய்தன. இந்த முறையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி திலீபனின் நினைவேந்தலை தனது அரசியலுக்காக பயன்படுத்துவதற்கான குரல்கள் எழுந்தன. நேற்று அதனை மையப்படுத்திய சலசலப்பும் இந்த நினைவேந்தலில் ஒரு கசப்பான பதிவாக இடம்பெற்றது. உள்ளூரில் இவ்வாறான குடிமைப்பிடிகள் இருந்தாலும் பொது அரங்கங்களில் தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிரான அரசியல் நிலையை வலுப்படுத்துவதில் ஒரு தொய்வு நிலை இருப்பதாக தெரிகின்றது. தமிழர்களின் டயஸ்போரா பரப்பிலும் இதற்குரிய தாக்கங்கள் தெரிகின்றன. வழமையாகவே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் ஐநா பொதுச்சபை அரங்கில் உரையாற்றிக் கொள்ளும் போது ஐநா பொதுச்சபையின் நியூயார்க் வளாகத்துக்கு அருகில் எதிர்ப்பு போராட்டங்கள் தமிழர்களால் நடத்தப்படுவது வழமை. அண்மைய வருடங்களில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இந்த எதிர்ப்பு எதிர்வினையை பதிவு செய்த நிலையில் இந்த முறை அவ்வாறான ஒரு போராட்டம் நடத்தப்பட்டதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அமெரிக்க இணையதளத்தில் இதுவரை செய்திகள் பதிவிடப்படவில்லை. இறுதியாக ரணில் விக்ரமசிங்கே ஐநாவில் உரையாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நியூயார்க்கில் ஒரு எதிர்ப்பு ஒன்று கூடலை நடத்தி இருந்தது. ஐநா பூங்காவில், அங்கிருக்கும் ஐநா பூங்காவில் அந்த ஒன்று கூடல் நடத்தப்பட்ட நிலையில் இந்த முறை அவ்வாறான போராட்டங்கள் எதுவும் இடம்பெற்றதாக தெரியவில்லை. ஸ்ரீலங்காவில் அனுரவின் ஆட்சி உருவான பின்னர் இவ்வாறான சில தனிவு நிலைகள் டயஸ்போரா பரப்பில் வெளிப்பட்டாலும் நேற்று ஐநாவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உரையாற்றிய வேளை அதன் உள்ளரங்கத்திலும் வெளியரங்கத்திலும் பெரும் அதிர்வுகள் பதிவாகி கொண்டதை தமிழ் மக்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலிய பிரதமர் தனது உரையை ஆரம்பித்த நேரத்தில் பொதுச்சபை அமர்வு மண்டபத்தின் பிரதிநிதி பகுதி ஏறக்குறைய வெறிச்சோடியது. அங்கிருந்தவர்கள் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்து கொண்டார்கள்.
இது உலக அரங்கிலிருந்து இஸ்ரேல் தனிமைப்படுத்துவதற்குரிய ஒரு உருவக காட்சியாகவும் நேற்று பதிவாகி கொண்டது. இருந்தாலும் அடாது வெளியேற்றங்கள் இடம்பெற்றாலும் விடாது தனது உரை வழங்கப்படும் என்ற நிலையில் நெத்தன்யாகு இருந்தார். பிரகாசமான சிவப்பு நிறத்தில் கழுத்துப்பட்டி அணிந்தபடி அரங்கில் உரையாற்றிய இஸ்ரேலிய பிரதமர் இனியும் காசாவில் போரை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற வகையில் ஆக்ரோஷமான கருத்துக்களை வெளிப்படுத்தினார். மறக்காமல் சுதந்திர பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்த மேற்குலக நாடுகளை அவர் கடுமையாக கடிந்தும் கொண்டார். பொதுச்சபை அரங்கில் கடந்த நான்கு நாட்களாக உரையாற்றிய பல உலகத் தலைவர்கள் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து பலஸ்தீன அரசுக்கு அழைப்பு விடுத்து சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரித்த நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான மொழியாடலை பயன்படுத்தி நெத்தன்யாகு உலகத் தலைவர்களை, அதாவது சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரித்த உலகத் தலைவர்களை வசவாடி கொண்டார். பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்த தலைவர்கள் யூதர்களை கொலை செய்வது பலனளிக்கும் என்ற செய்தியை மறைமுகமாக பலஸ்தீனர்களுக்கு அனுப்புவதாகவும் நெத்தன்யாகு ஐநா பொதுச்சபை அரங்கில் சீற்றம் காட்டினார். பலஸ்தீனத்துக்குரிய அங்கீகாரத்தை அவமானத்தின் அடையாளம் எனவும் அவர் கண்டனம் செய்து கொண்டார். நெத்தன்யாகுவின் உரையின் பெரும்பகுதி காசா மீதான இஸ்ரேலின் போரை பெருமைப்படுத்துவதாக இருந்த போதிலும் அவர் இந்த உரையை வழங்கும் முதல் இஸ்ரேல் இனிமேல் பலஸ்தீனர்களின் மேற்கு கரையை இணைத்துக் கொள்ள அனுமதிக்கப் போவதில்லை என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டமையும் இங்கு முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். நாளை மருதன் திங்கட்கிழமை இஸ்ரேலிய பிரதமரும் அமெரிக்க அரசு தலைவரும் வெள்ளை மாளிகையில் மீண்டும் ஒரு முறை சவாலான நிலையில் சந்திக்க உள்ள பின்னணியில் தான் மேற்கு கரை பகுதியை இஸ்ரேல் தன்னுடன் இணைத்துக் கொள்வதை தான் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என ட்ரம்ப் குறிப்பிட்டமை ஒரு முக்கியமான விடயம். ட்ரம்ப் இவ்வாறு குறிப்பிட்ட பின்னர் தான் ஆயிரக்கணக்கான மக்கள் நியூயார்க்கின் பிரபலமான டைம்ஸ் சதுக்கத்தில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அணிவகுத்து சென்றதும், ஆனால் அதேவேளை இலங்கையை மையப்படுத்திய எதிர்வினைகள், குறிப்பாக sri lanka அரசு தலைவர்கள் உரையாற்றிக் கொள்ளும் போது ஐநா பொதுச்சபை அரங்க வளாகத்தின் முன்றலில் இடம்பெறும் எதிர்ப்பு போராட்டம் இந்த முறை தொய்வடைந்து இருந்தமையும் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் முக்கிய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.